ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பஞ்ச பிராண பிரதிஷ்டை. கட்டி நிறுத்திய பொம்மைகளாகும் ஈஸ்வரன் என்று வைத்து நாம் பூஜிக்கின்றோம். அது எவ்விதமென்றால், நம்முடைய கை விரல்களை சேர்த்து குழியாக பிடித்து நிறைய பாயாசம் விட்டு பிடித்தால் அந்த பாயாசத்திலிருந்து நீர் கை விரல்களினுடைய ஐந்து சந்துகளின் வழியாய் புறங்கை தண்டின் மேலாக முழங்கை வரை ஒழுகிக் கொண்டிருக்கிறது. அந்த நீரை நக்க வேண்டும் என நினைத்து கையை கவிழ்த்து பிடித்து புறங்கை தண்டின் மேலே ஒழுகுகிற நீரினை நக்கும்போது கையில் இருந்த பாயாசம் போய்விடுகிறது. மறுபடியும் நக்குவதற்கு நினைத்தால் நீரில்லை. காரணம், பாயாசத்திலிருந்தாகும் அந்த நீர் ஒழுகிக் கொண்டிருந்தது. அந்த நீரை மோகித்து பாயாசத்தை பாராமல் புறங்கையில் ஒழுகிய நீரை நக்கிய பொழுது அந்த நீர் ஒழுகிக் கொண்டிருந்த பாயாசம் போய்விட்டத நிமித்தம் பாயாசத்தினுடைய ருசி அறியவில்லை. நீரொழுகிக் கொண்டிருந்த பாயாசத்தையே முதலில் புசித்ததாயிருந்தால் நீர் ஒழுகவோ பாயாசம் போய்விடவோ இடம் இருந்திருக்காது. இதே விதம்தான் அவனவனில் இருக்கின்ற ஈஸ்வரனை உபேட்சித்து, அதாவது விட்டுவிட்டு, பிரதிஷ்டையாகிய பொம்மையை ஈஸ்வரன் என்று சங்கற்பித்து நம் உள்ளில் இருக்கின்ற ஈஸ்வர சக்தியை ஐந்து துவாரங்களான பஞ்சேந்திரியங்களின் வழியாக வெளியினுள்ளில் ஒழுகவிட்டு நசித்துப் போகின்றோம். அது மிகவும் தப்பிதமாகும். எவ்விதமென்றால், நம்முடைய இருதயஸ்தானமாகிய புருவ மத்தியத்தில் இருக்கிற ஈஸ்வரனிலிருந்தேயாகும் சக்தி ஒழுகிக் கொண்டிருக்கிறது. அவ்விதமாய் ஒழுகிக் கொண்டிருக்கிற சக்தியினுடைய உற்பத்தி ஸ்தானம் அறியாமல் அந்த சக்தியை மோகித்து அதில் பிரமித்து மேற்சொன்ன ஈஸ்வரனை விட்டு விடுகிறோம். ஈஸ்வரனிலிருந்து ஒழுகிக் கொண்டிருக்கிற சக்தியை மோகித்ததால் ஈஸ்வரனுடைய நிலைமையை அறிவதற்கு முடியாமல் போயிற்று. சக்தி உற்பத்தியான ஈஸ்வரனை சேவிப்பதானால் தன்னிலிருந்து சக்தி ஒழுகுவதற்கோ ஈஸ்வரன் இல்லாமல் போவதற்கோ காரணமில்லை. ஆகவே பிராண பிரதிஷ்டை என்பது மேற்சொன்ன விதத்தில் ஈஸ்வர சக்தியை ஒழுகுவதற்கு விடாமல் உற்பத்தி ஸ்தானமான புருவ மத்தியத்தில் சலிக்காமல் நிறுத்துவதாகும். அதற்காகும் பஞ்ச பிராண பிரதிஷ்டை என்று சொல்லுவது. ஆத்ம வணக்கம்.